வணக்கம் அன்பான சொந்தங்களே. நறுக்கென்று நான்கு வார்த்தை உங்களுடன் நகுலா சிவநாதன். ஆம், இன்றைக்கு நாங்கள் என்ன விடயத்தை பார்க்க போறோம்டா, விளையாட்டு. ஆம், ஒவ்வொரு மனிதனுக்கும் இந்த விளையாட்டு ஏன் முக்கியம் என்பதை நான் சொல்ல போகிறேன். அதாவது ஒரு உடற்பயிற்சியும் விளையாட்டும் ஒரு மனிதனுக்கு எப்போதும் தேவை. பிறந்த காலத்துல தொடக்கம் அவன் வாழ்ந்து மடியிற காலம் மட்டும் அவனுக்கு தேவை என்பது உண்மை. ஏனென்றால் ஒரு விளையாட்டு தான் எங்களுக்கு ஒரு பலத்தை தருகிறது, மன மகிழ்ச்சியை தருகிறது, உற்சாகத்தை தருகிறது. இன்னும் உத்வேகமாய் சில விடயங்களில் ஈடுபடுவதற்கு கூட எங்களுக்கு அந்த விளையாட்டு உறுதுணையாகிறது. ஆம், விளையாட்டை எடுத்தால் பல விளையாட்டுகள் இருக்கின்றன. அந்த உடலுக்கான பயிற்சிகள் உள்ள விளையாட்டை நீங்கள் கட்டாயமாக செய்ய வேண்டும். சின்ன வயதிலே நாங்கள் ஓட்டம், பாய்தல், பந்தெறிதல் போன்ற விளையாட்டுகள் எல்லாம் செய்வோம். ஆனால் காலம் பிந்த, அதாவது முதுமை அடைகிற காலத்தில் 50 வயதை தாண்டினாலே எங்களால் இயலாது என்ற ஒரு வார்த்தைக்கு நாங்கள் வந்துடுவோம். அப்பொழுதும் கூட நீங்கள் விளையாட்டை கைவிடக்கூடாது. ஆம், ஒரு பந்தை பாருங்கள், எவ்வளவு மகிழ்ச்சியாக இருக்கும். அதை உருட்டி விளையாட, குழந்தைகளுடன் விளையாட, இந்த பந்தால எங்களுக்கு கீழே இருந்து மேலே எறிய, மேலே இருந்து கீழே தொங்க, இதை பார்க்கும்போது எங்களுக்கே அந்த அந்த பந்து எவ்வளவு தூரம் ஓடி விழுகிறதோ அதுபோல நாங்களும் உற்சாகத்தோட எழ வேணும் என்பதை காட்டுகின்ற ஒன்றாகவே இந்த விளையாட்டு இருக்கும். நிச்சயமாக வயது போன ஆண்டு எந்த மனநிலையிலும் நீங்கள் நினைக்கக்கூடாது. அந்த விளையாட்டு உடலுக்கு எப்போதும் ஆரோக்கியம். சித்திரமும் கைப்பழக்கம் செந்தமிழும் நாப்பழக்கம் என்று சொல்லுவினோம். அதுபோல சின்ன வயதிலே விளையாடுற விளையாட்டு உங்களுக்கு பெரிசாக வந்தாலும் அது எப்போதும் பயன்படும். ஆம், வயது முதிய உங்களால இயலாதென்று சொல்லுவீர்கள். ஏன் இயலாதென்று வருகுது? எங்களால சில பயிற்சிகள் செய்ய முடியாமல் இருக்கு. அப்படியானவர்கள் நடப்பயிற்சி, மெல்லமாக ஓடலாம், நீச்சல் பயிற்சி போன்றவற்றை நீங்கள் செய்து பாருங்கள். உங்களுக்கு ஒரு ஆரோக்கியத்துக்கு தென்படும். அதை விட உங்களோட குழந்தைகளோட நீங்கள் இளம் பெற்றோர்கள் விளையாட வேணும். அந்த குழந்தைகளுக்கும் ஒரு மகிழ்ச்சியும் மன பலமும். அதை விட எங்களுக்கு ஆரோக்கியம் முக்கியம். ஆரோக்கியமானது உங்களுக்கு வர வேணுமென்றால் நீங்கள் கூடுதலான விளையாட்டுகள்ல நீங்கள் ஈடுபட வேண்டும். அதாவது உடலை பயிற்சிகளோட வச்சிருக்க வேணும். அது சைக்கிள் பயிற்சியா இருக்கலாம், நடப்பயிற்சியா இருக்கலாம், நீச்சலா இருக்கலாம். நீச்சலை எடுத்துக்கொண்டால் அந்த நீந்தி நீந்தி நீங்க செல்லும் போது அந்த நீச்சல் உங்களை எல்லா உடல்ல எல்லா பகுதியுமே அசைவடைய செய்யும். அப்படி பார்க்க விளையாட்டு புத்துணர்வை தரும், சோர்வை நீக்கும். ஆம், ஏதாவது சோர்ந்து கொண்டு நாங்கள் இருந்தால் களைச்சு போய் வேலையால எல்லாம் வருவோம். ஆனால் புத்துணர்வோட அந்த விளையாட்டுகள்ல ஈடுபடும் போதோ அல்லது ஒரு உடற்பயிற்சியில ஈடுபடும் போதோ நீங்கள் புத்துணர்வாயிருப்பதை உணர்வீர்கள். ஆகவே கவலை என்பதை விட்டு விடுங்கள். கவலை தினமும் தான் வரும். வெளியில் சென்று பார்க்கும்போது நல்ல ஒட்சிசன் கிடைக்கும். சிறப்பான குருதி சுற்றோட்டம் உங்களுக்கு ஓடக்கூடியதா இருக்கும். உடல் எதிர்ப்பு சக்தி உங்களுக்கு அதிகரிக்கும். இதனால மனபலம் அதிகரிக்கும். இப்ப கூடுதலாக ஐடியில வேலை செய்கிறவர்கள் அதிகமாக இருக்கிறார்கள். அவர்கள் எந்த நேரமுமே கம்ப்யூட்டரோட இருக்கிறவர்கள். சற்று நேரம் வெளியில் சென்று அந்த காற்றை சுவாசித்து தலைக்கு கையுக்கு ஒரு சின்ன எக்ஸசைஸை செய்து பாருங்கள். ஒரு புத்துணர்வு தானாகவே உங்களுக்குள் ஒரு தொற்றிக்கொள்ளும், ஊன்றிக்கொள்றதை நீங்கள் பார்ப்பீர்கள். ஆதலால் விளையாட்டு ஒரு மகிழ்ச்சி. ஆம், பந்து எப்படி எங்களுக்கு ஒரு மகிழ்ச்சியான பொருள், பலூன் எப்படி ஒரு மகிழ்ச்சியான பொருள், அதுபோல உங்கள் வாழ்க்கைக்கு விளையாட்டு எப்போதும் இன்றியமையாதது. எனவே முதுமையை வருது என்று நினைக்காதீர்கள். இளமையிலே எப்படி இயக்கம் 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 என்று இயங்கிக் கொண்டிருப்பீர்களோ அதுபோல முதுமையிலும் இயங்குங்கள். நிச்சயம் இந்த விளையாட்டில் ஈடுபடுங்கள். நிச்சயம் நீங்கள் சிறந்த, அதாவது எப்படி என்றால் இளமை உடையவர்களாக இருப்பீர்கள். நன்றி, வணக்கம்.